அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது 11ஆம் வகுப்பு அரசியல் அறிவியல் புதிய புத்தகத்திலிருந்து இந்திய அரசியலமைப்பு தொடர்பான ஆண்டுகளை முழுமையாக பார்க்கலாங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை சமூக அறிவியல் புதிய புத்தகங்களில் இருந்து இந்திய அரசியலமைப்பு பகுதிகள் தொடர்பான ஆண்டுகள் தொடர்பான குறிப்புகளை நம்ம முழுமையாக பார்த்துருக்குறோங்க. அந்த வீடியோக்களை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்கங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2005. இந்து வாரிசு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1956. 1978ஆம் ஆண்டு 44வது அரசமைப்பு சட்ட திருத்தம் மூலமாக சொத்துரிமை நீக்கப்பட்டது. அடிப்படை உரிமையாக முதல்ல சொத்துரிமை இருந்தது. ஆர்டிகல் 31. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா 44வது சட்ட திருத்தம் 1978 அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நீக்கியிருப்பாங்க. அமெரிக்க புரட்சி 1775லேருந்து 1783 வரை நடைபெற்றிருக்கும். பிரெஞ்சு புரட்சி 1789 ஸ்டார்ட் ஆகி 1799 வரை நடந்திருக்கும். நேபாள நாட்டில் ஏப்ரல் புரட்சி ஏற்பட்ட ஆண்டு. ஏப்ரல் புரட்சி எந்த நாட்டில் ஏற்பட்டதுன்னா நேபாள நாட்டில். எப்போ ஏற்பட்டது? 2006 ஏப்ரல் மாதம். பூட்டானின் நான்காவது அரசர் ஜிக்மே சிங்கே வாங்சக் தனது அரியாசனத்தை துறந்த ஆண்டு 2006. நம் நாட்டில் 1989இலிருந்து 18 வயது பூர்த்தியான அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. 18 வயது பூர்த்தியான அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை எந்த ஆண்டிலிருந்து வழங்கினாங்க? 1989லேருந்து. சுதந்திர இந்தியாவில் 1951ஆம் ஆண்டு நடந்த முதல் பொதுத் தேர்தலில் 17.3 கோடி இந்திய மக்கள் வாக்களிக்கும் உரிமை பெற்றிருந்தனர். ஸோ சுதந்திர இந்தியா முதல் பொது தேர்தல்னாவே 1951இல் ஸ்டார்ட் ஆகி 52இல் முடிஞ்சிருக்கும். 16வது பொது தேர்தல் 2014இல் வாக்காளர்களின் எண்ணிக்கை எவ்வளோ இருந்தாங்கன்னா 81.40 கோடி. 2004 முதல் வாக்குகள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மூலம் பதிவு செய்யப்படுகின்றன. 2004லேருந்து மின்னணு வாக்குப்பதிவு மூலமாக பதிவு செய்கிறாங்க. இந்தியர்களின் சராசரி ஆயுட்காலம் 1951இல் 36 வருடங்கள் இருந்தன. இந்தியர்களின் சராசரி ஆயுட்காலம் 2011இல் 66 வருடங்களாக அதிகரிச்சிருக்கும். 1950-51இல் இந்தியாவில் 27 பல்கலைக்கழகங்களும் 578 கல்லூரிகளும் இருந்தன. 2014இல் 712 பல்கலைக்கழகங்கள் அதிகரித்திருக்கும். அதே போல் 36,671 கல்லூரிகள் அதிகரிச்சிருக்கு 2014இல்.
இந்தியாவின் ஒட்டுமொத்த தேசிய வருவாயில் 1950-51 எவ்வளோ இருந்துச்சுன்னா 2.92 லட்சம் கோடி இருந்திருக்கும். அதே 2014-15 ஒட்டுமொத்த தேசிய வருவாய் எவ்வளோ அதிகரிச்சதுன்னா 105.28 லட்சம் கோடி அதிகரித்துள்ளது. இந்தியாவில் தனிநபர் வருமானம் 50-51 எவ்வளோ இருந்ததுன்னா வெறும் 274 ரூபாய் இருந்தது. இந்தியாவில் தனிநபர் வருமானம் 50-51 1950 to 51 எவ்வளோ இருந்துச்சுன்னா ரூபாய் 274 ரூபாய் தான் இருந்தது. அதே தனிநபர் வருமானம் 2014-15 88,533 அதிகரித்தது. இந்தியாவின் உணவு தானிய உற்பத்தி 1950-51 50.8 கோடி டன்கள் இருந்தது. அதே 2014-15 264.77 கோடி டன்கள் அதிகரிச்சிருக்கும். மொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு பூட்டான் அரசின் அரசியலமைப்பில் இயற்றப்பட்ட ஆண்டு. மொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு பூட்டான் அரசியலமைப்பில் எப்போ இயற்றியிருப்பாங்கன்னா 2008 ஜூலை 18. 2008 ஜூலை 18. இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. பிளேட்டோ கிமு 427 பிறந்திருப்பார். பிளேட்டோ தனது அகாடமியை கிமு பொது ஆண்டு முன் 387 தோற்றுவித்தார். பிளேட்டோவின் படைப்புகள் குறிப்பாக இவர் பிளேட்டோ யாருடைய மாணவர்னா சாக்ரடீஸ் மாணவர். இப்போ லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. பிளேட்டோ யாருடைய மாணவர்? சாக்ரடீஸ். சாக்ரட்டிஸின் மாணவர் பிளேட்டோ, பிளேட்டோவின் மாணவர் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டில் மாணவர் அலெக்சாண்டர் வருவாங்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து சாக்ரடீஸ் வருவார். சாக்ரட்டிஸுடைய மாணவர் பிளேட்டோ, பிளேட்டோவின் மாணவர் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டில் மாணவர் அலெக்சாண்டர் வருவார். ஸோ பிளேட்டோ வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரடீஸ் மாணவர். இவர் எழுதிய படைப்புகள் குடியரசு. குடியரசு கிமு 386 எழுதியிருப்பார். ராஜதந்திரி நூலை வந்து கிமு 360 எழுதியிருப்பார். சட்டங்கள் வந்து நூலை வந்து கிமு 347 எழுதியிருப்பார். அரிஸ்டாட்டில் பார்த்தீங்கன்னா பிளேட்டோவின் மாணவர். கிமு அதாவது பொது ஆண்டு முன் 384 பிறந்தார். இவர் கிமு 355 லைசியம் என்ற பள்ளியை தொடங்கியிருப்பார் அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டிலிடம் கல்வி கற்றவர் அலெக்சாண்டர். பொது உடைமை அறிக்கை 1848 வந்து என்னை வெளியிட்டிருப்பாங்க. இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா காரல் மார்க்ஸ் மற்றும் ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸின் கூட்டு படைப்பாக இருக்கும். பொது உடைமை அறிக்கை என்ற நூலை வெளியிட்டது காரல் மார்க்ஸும் ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸும். காரல் மார்க்ஸ் தனது மூலதனம் என்ற நூலை பெர்லினில் வெளியிட்ட ஆண்டு 1867. காரல் மார்க்ஸ் தனது மூலதனம் என்ற நூலை பெர்லினில் வெளியிட்ட ஆண்டு 1867. சிப்கோ இயக்கம் சுந்தர்லால் பகுகுணாவால் உத்தரகாண்ட் ஸ்டேட்டில் தொடங்கப்பட்டது 1973. இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சிப்கோ இயக்கம் 1973 சுந்தர்லால் பகுகுணாவால் தொடங்கப்பட்டது. முஸ்லீம் லீக் உருவான ஆண்டு 1906. இந்து மகாசபை உருவான ஆண்டு 1916. சுயராஜ கட்சியை தொடங்குந்து சிஆர் தாஸும் மோதிலால் நேரு 1923 தொடங்கியிருப்பாங்க. காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு 1934. ஆச்சாரியார் நரேந்திர தேவ் தொடங்கியிருப்பார்.
1977 ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சியை பிடித்தது. அப்போ ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சியை பிடித்தது 1977. முதல் வரையறை ஆணைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1952. முதல் வரையறை ஆணைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1952. இரண்டாவது வரையறை ஆணைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1963. மூன்றாவது வரையறை ஆணைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1973. நான்காவது வரையறை ஆணைய சட்டம் 2002. முதல் வரையறை ஆணைய சட்டம் 1952, ரெண்டாவது வரையறை ஆணைய சட்டம் 1963, மூன்றாவது வரையறை ஆணைய சட்டம் 1973, நான்காவது வரையறை ஆணைய சட்டம் 2002. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951. முதல் பொதுத் தேர்தல். முதல் பொதுத் தேர்தலை பொறுத்தவரையும் அக்டோபர் 25 1951 ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி 21 1952 முடிஞ்சிருக்கும். மொத்தம் 489 இடங்களில் காங்கிரஸ் வந்து 364 பிளேசஸை கைப்பற்றிருக்கும். இதில் காங்கிரஸ் மற்றும் எவ்வளோ வாக்கு சதவீதம் பெற்றதுன்னா 45% வாக்கு பெற்றிருக்கும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 16 இடங்களில் வெற்றி பெற்றது. மொத்த வாக்கு சதவீதம், அதாவது முதல் பொது தேர்தலில் பதிவான மொத்த வாக்கு சதவீதம் 67.6% வாக்கு சதவீதம் பெற்றிருக்கு. ஆல்ரெடி முதல் பொது தேர்தலை பற்றி கேட்டிருக்காங்க, தெளிவாக பார்த்துக்கோங்க. 26 இந்திய மாநிலங்கள் மற்றும் 401 தொகுதிகள் தேர்தல் நடைபெற்றிருக்கும். காவல்துறையினரின் விசாரணையில் இருக்கும் ஒருவர் சட்டமன்றம் அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட முடியாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நாள் எப்பொழுது? காவல்துறையினரின் விசாரணையில் இருக்கும் ஒருவர் சட்டமன்றம் அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட முடியாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நாள் 2013 ஜூலை 11. தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான குழுக்கள் ஆல்ரெடி பல டைம் கேட்டிருக்காங்க, தெளிவாக பார்த்துக்காங்க. தார்குந்த் குழு அமைக்கப்பட்டது 1974. தினேஷ் கோஸ்வாமி குழு அமைக்கப்பட்டது 1990. ஓரா குழு அமைக்கப்பட்டது 1993. இந்திரஜித் குப்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1998. இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை வெளியிட்டது 1999. வெங்கடச்சலையா தேசிய ஆணையம் அமைக்கப்பட்டது 2002. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை வெளியிடப்பட்டது 2004. வீரப்ப மொய்லி ஆணையம் அமைக்கப்பட்டது 2007. டங்கா குழு அமைக்கப்பட்டது 2010. தார்கந்த் குழு 1974, தினேஷ் கோஸ்வாமி குழு 1990, ஓரா குழு 1993, இந்திரஜித் குப்தா குழு 1998, இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை 1999, வெங்கடச்சலையா தேசிய ஆணையம் 2002, இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை 2004, வீரப்ப மொய்லி ஆணையம் 2007, டங்கா குழு 2010. இது என்ன பண்ணுவாங்கன்னா தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான குழுக்களை கால வரிசையில் அமைந்துள்ளதை தேர்வு செய்கன்னு கேட்பாங்க. ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. வாக்களிக்கும் வயது 21லிருந்து 18ஆக குறைத்த ஆண்டு 1988, 61வது சட்ட திருத்தம். இதுவும் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. வாக்களிக்கும் வயசை 21லேருந்து 18ஆக குறைச்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1988 61வது சட்ட திருத்தம் மூலமாக.
1989ஆம் ஆண்டு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் தேர்தலில் பயன்படுத்தும் வகையில் அம்சங்கள் ஏற்படுத்தப்பட்டன. 1989இல் வாக்குச்சாவடியை கைப்பற்றுவதனை தடுப்பதற்கு தேர்தலை ஒத்திவைக்கும் நடைமுறை கொண்டு வரப்பட்டது. அப்போ வாக்குச்சாவடியை கைப்பற்றுவதனை தடுப்பதற்கு தேர்தலை ஒத்திவைக்கும் நடைமுறை எப்போ கொண்டு வந்தாங்க? 1989. 1998இல் ஒரு அம்சம் ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக உள்ளாட்சி அதிகாரிகள், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் பணியாளர்கள், பல்கலைக்கழக ஊழியர்கள், இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவன ஊழியர்கள், அரசு நிறுவனங்களின் பணியாளர்கள், அரசு உதவி பெறும் நிறுவனங்களின் ஊழியர்கள் ஆகியோர் தேர்தல் தினத்தன்று பணியில் ஈடுபடுத்தப்பட பணிக்கப்பட்டனர். அதாவது எலெக்ஷன் நடக்கும்போது எப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா அரசு பணியாளர்கள், குறிப்பாக எல்ஐசி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களெல்லாம் நியமிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1998இல், 1998இல். 1999இல் வாக்காளர்களில் ஒரு பிரிவினர் தபால் வாக்கினை பயன்படுத்தி வாக்களிக்க வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டது. அப்போ தபால் வாக்கு எப்போ ஏற்படுத்தினாங்க? 99இல். 2003இல் இராணுவத்தில் பணிபுரிந்தவர்கள் தங்களின் சார்பாக பதிலி வாக்கு அளிக்கும் முறை கொண்டு வரப்பட்டது. இதுவும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. தபால் வாக்கு, பதிலி வாக்கு இது இராணுவத்திற்கு வழங்கியிருப்பாங்க. எப்போனா 2003இல் தந்திருப்பாங்க. 2003 தேர்தல் ஆணையம் வேட்பாளர்களின் முந்தைய குற்ற சம்பவங்கள் மற்றும் சொத்துக்கள் பற்றிய விவரங்களை பிரகடனப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளது. எப்போ? 2003இல். 2003இல் மாநிலங்களவை தேர்தல் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வேட்பாளரின் வசிப்பிடம் தொடர்பான கட்டுப்பாடுகளை நீக்கியிருப்பாங்க. 2003இல் வேட்பாளரின் தேர்தல் செலவு கணக்கில் பயணச் செலவினங்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டது. 2009இல் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை நடத்தி முடிவுகளை அறிவிப்பதற்கு கட்டுப்பாடுகளை விதிக்கப்பட்டன. 2009இல் தேர்தலின் போது தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் நபர்களை தகுதியிழப்பு செய்வதுடன் 3 மாத காலத்திற்குள் குற்றம் சாட்டப்பட்டவரின் மீதான விவரங்களை குறிப்பிட்ட அதிகாரி சமர்ப்பிக்க வேண்டும் என்று வெளியிட்ட ஆண்டு 2009இல். அடுத்து 2010இல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் இந்திய குடிமக்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. இதுவும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. வெளிநாடு வாழ் இந்திய குடிமக்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டு 2010. எந்த ஆண்டு வந்து வழங்குறாங்க? 2010இல். 2011இல் தேர்தல் செலவினங்களுக்கான உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டது. கட்சி தாவல் தடை சட்டம் 1985ஆம் ஆண்டு 52வது சட்ட திருத்தம் 10வது அட்டவணையில் சேர்த்திருப்பாங்க. கட்சி தாவல் தடை சட்டம்னா ஒரு கட்சியில் வெற்றி பெற்று இன்னொரு கட்சிக்கு உடனே மாறினா அவங்க வந்து தகுதி இழப்பு செய்வாங்க. இதில் ஒரு சிறு திருத்தம் மேற்கொண்டாங்க. எப்போனா 91வது சட்ட திருத்தம் 2003இல் வந்து கட்சி தாவல் தடை சட்டத்தில் சிறு திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கட்சியில் வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த கட்சி வந்து பிளவுறும் சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கட்சிக்கு மாறிக்கலாம், அப்போ அவங்களுடைய பதவி வந்து தகுதி இழப்பு செய்யப்பட மாட்டாது என்று சொல்லியிருப்பாங்க. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1961. இந்தியாவின் 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஏறத்தாழ 2,50,000 கிராம பஞ்சாயத்துகள் இந்தியாவில் இருந்தன.
முதலாம் பராந்தக சோழன் கால கல்வெட்டுகள் கிபி 919லிருந்து 922 காலகட்டத்தில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் பற்றி விரிவாக விளக்குகின்றன. தமிழ்நாட்டின் கிராம உள்ளாட்சி அமைப்புகளின் எண்ணிக்கை எவ்வளோ இருந்துச்சுன்னா 1926இல் 1417ஆக இருந்தது. அதே 1937இல் 6250ஆக இருந்தது. சமூக மேம்பாட்டு திட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு, சமூக மேம்பாட்டு திட்டம் ஏற்பட்ட ஆண்டு 1952. திட்ட வடிவமைப்பு குழுன்னு சொல்லலாம், அல்லது பல்வந்தராய் மேத்தா குழுன்னு சொல்லுவாங்க. திட்ட வடிவமைப்பு குழு 1957. பல்வந்தராய் மேத்தா குழு மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை அறிமுகம் செஞ்சிருக்கும் பல்வந்தராய் மேத்தா குழு. அசோக் மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு எப்போ அமைச்சிருப்பாங்கன்னா 1977, 78. அசோக் மேத்தா குழு இரண்டடுக்கு பஞ்சாயத்து முறை அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. பரிந்துரை வந்து வழங்கியது 1978. ஸோ இது ரெண்டுமே ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஜவஹர்லால் நேரு ராஜஸ்தான் மாநிலம் நகவூரில் பஞ்சாயத்து ராஜுக்கு அடிக்கல் நாட்டிய ஆண்டு 1959 அக்டோபர் 2. அப்போ இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து ராஜ் முறை எங்கே கொண்டு வந்தாங்கன்னா ராஜஸ்தான் ஸ்டேட்டில் தான். இந்த கேள்வி ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதனுடைய பொன் விழா, பஞ்சாயத்து ராஜ் கொண்ட அந்த பொன் விழா கொண்டாடிய ஆண்டு 2009. பஞ்சாயத்து நகராட்சிகள் சட்டம் எப்போ இயற்றினாங்கன்னா 1911. பஞ்சாயத்து நகராட்சிகள் சட்டம் 1911. பஞ்சாயத்துன்னு மாற்றிட்டேன், சாரி, பஞ்சாப் நகராட்சிகள் சட்டம், பஞ்சாப் நகராட்சிகள் சட்டம் 1911. பஞ்சாப் நகராட்சிகள் மசோதா ஏற்படுத்துனது 98இல் ஏற்படுத்தியிருப்பாங்க. தமிழ்நாடு பஞ்சாயத்துகள் சட்டம் 1958. தமிழ்நாடு பஞ்சாயத்துகள் சட்டம் 58இல் திருத்தம் மேற்கொண்டு புதிய தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் 94இல் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் 1994, இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதில் திருத்தம் மேற்கொண்டது 96இல். இன மத மொழி சிறுபான்மையினருக்கான ஐநா பிரகடனம் வெளியிட்ட ஆண்டு டிசம்பர் 18 1992. இன மத மொழி சிறுபான்மையினருக்கான ஐநா வந்து பிரகடனத்தை வெளியிட்ட ஆண்டு டிசம்பர் 18 1992. ஜான் ரால்ஸ் சிறந்த படைப்புகள், ஜான் ரால்ஸ் எழுதிய சிறந்த படைப்புகள் அதனுடைய ஆண்டு. நீதி கோட்பாடு 1971 வெளியிட்டார். நேர்மையான நீதி 1985 வெளியிட்டிருப்பார். அரசியல் தாராளவியல் நூல் 1993. மக்களின் சட்டம் 1993. சுதந்திர இந்தியாவின் முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் காக்கா கலேல்கர் தலைமையில் 1953ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இதுவும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் 1953இல் காக்கா கலேல்கர் தலைமையில் அமைக்கப்பட்டது. 1835இல் இந்தியா முழுவதும் அரசு நிர்வாக மொழியாக ஆங்கிலம் மட்டுமே பின்பற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஸோ இந்தியா முழுவதும் அரசு நிர்வாக மொழியாக ஆங்கிலம் மட்டுமே பின்பற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டது 1835இல்.
1892இல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பஞ்சமி நிலத்தை வந்து வழங்கியிருப்பாங்க. 12 லட்சம் ஏக்கர் நிலத்தை பிரித்து வழங்கியது எப்போ? பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு 1892இல் வழங்கியிருப்பாங்க. 1892இல் சென்னை மாவட்ட அனைத்து துறைகளில் வகுப்பாரி பிரதிநிதித்துவம் அளித்து ஆணை வெளியிட்டாங்க. 1892இல் இந்த ஆணையின் பெயர் வந்து 128/2 என்று அழைக்கப்பட்டது. 1913ஆம் ஆண்டில் அலெக்சாண்டர் கார்டியூ தலைமையிலான ராயல் ஆணையம் இந்தியா வருகை தந்தது. அலெக்சாண்டர் கார்டியூ தலைமையிலான ராயல் ஆணையம் எப்போ இந்தியா வந்ததுன்னா 1913. தென்னிந்திய சுதந்திர சங்கம். தென்னிந்திய சுதந்திர சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1916. Doctor TM Nair, sir P Thyagarayar முயற்சியால் ஏற்படுத்தியிருப்பாங்க தென்னிந்திய சுதந்திர சங்கம். வகுப்பு அறை பிரதிநிதித்துவ அரசாணை வெளியிட்ட ஆண்டு 1921. நீதி கட்சி ஆட்சி காலத்தில் தான் வெளியிட்டிருப்பாங்க. 1925இல் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் அரசு, கல்வி, வேலைவாய்ப்புகளில் வகுப்பாரி பிரதிநிதித்துவம் கோரும் தீர்மானத்தை தந்தை பெரியார் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த தீர்மானத்தை காங்கிரஸ் சேர்த்திருக்க மாட்டாங்க. அதனால் காங்கிரஸ்லேருந்து 25இல் வெளியேறியிருப்பார் தந்தை பெரியார். இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. 1928இல் ரா முத்தையா அவர்களின் தலைமையில் நீதி கட்சி செயல்பட்ட போது 28இல் நீதி கட்சி தலைமை வந்து பார்த்திங்கன்னா ரா முத்தையா பொறுப்பேற்றிருப்பார். அப்போது எல்லா அரசினுடைய எல்லா துறைகளிலும் பணி நியமனங்கள் முறைப்படுத்தப்பட்டு அரசாணையின் மூலம் வகுப்பாரி பிரதிநிதித்துவம் நிரந்தரமாக்கப்பட்டது. தமிழகத்தில் வகுப்பாரி ஆணை பின்பற்றப்படுவதால் மருத்துவக் கல்லூரியில் தனக்கு இடம் கிடைக்கவில்லை என கூறி செண்பகம் துரைராஜன் என்பவர் 1951இல் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருப்பார். தமிழ்நாட்டில் 1951 முதல் பிற்படுத்தப்பட்டோருக்கு 25%, தாழ்த்தப்பட்டோருக்கு 16% என இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டது. பிறகு 1971இல் பிற்படுத்தப்பட்டோருக்கு 31%, தாழ்த்தப்பட்டோருக்கு 18% இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டது. 1979இல் தமிழ்நாடு மாநில அரசின் சமூக நலத்துறை அரசாணை ஒன்றினை பிறப்பித்தது. எப்போ? 1979இல். அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா MS number, அந்த ஆணையின் பேர் வந்து MS number 1156 2/2/1979 வெளியிடுறாங்க. இவ்வாணையின்படி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் குடும்ப ஆண்டு வருமானம் 9,000 என நிர்ணயிக்கப்பட்டது. அடுத்து 1989இல் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோருக்கு 30%, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 20%, தாழ்த்தப்பட்டோருக்கு 18%, பழங்குடியினருக்கு 1% என இடஒதுக்கீடு மாற்றியமைக்கப்பட்டு 69% நடைமுறைக்கு வந்திருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் வந்து இடஒதுக்கீடை பொறுத்தவரை 69% ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆண்டுலேருந்துன்னா 1989லேருந்து. ஸோ தமிழ்நாட்டில் பின்பற்றப்பட்ட 69% இடஒதுக்கீடு குறித்த தமிழ்நாடு அரசின் தனிச்சட்ட மசோதாவிற்கு 19/7 ஜூலை 19/7 19/7/1994 அன்று குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்ததால் உரிய சட்ட பாதுகாப்பினை பெற்றது. ஏன்னா இந்தியாவிலேயே வந்து இடஒதுக்கீட்டை பொறுத்தவரையும் தமிழ்நாட்டில் 69% வந்து பின்பற்றப்படுகிறது. மற்ற மாநிலங்களில் 50% தான் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் 50 தான் இருக்குது. இதை எதிர்த்து பல்வேறு வழக்குகள் இன்னமும் வந்து தொடர்ந்துட்டு கொண்டுட்டே இருக்காங்க. ஏன்னா எப்படியானா வந்து இந்த இடஒதுக்கீட்டு நடைமுறை 50க்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகள் நடந்திருக்கு. ஆனால் இதை வந்து தனி சட்டமாக வந்து அன்றைய காலகட்டத்தில் அன்றைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து மாற்றிருப்பாங்க. 9வது அட்டவணையில் எடுத்துன்னு போய் வச்சுருப்பாங்க. அதான் இங்கே மெயினாக அதனால தான் நம்மளால் வந்து நம்ம இப்போ இருக்கிற சூழலில் இந்த 69% இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பில் யூஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. குறிப்பாக சட்டப்பிரிவு 31C பயன்படுத்தி, சட்டப்பிரிவு 31C என்னென்னா டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசினை பயன்படுத்தி தான் தனிச்சட்ட மசோதா ஒன்றினை அப்போது டிசம்பர் 30, 1993 அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தால் நிறைவேற்றியிருப்பாங்க. பிறகு 76வது சட்ட திருத்தம் மூலம் தமிழக அரசின் இடஒதுக்கீடு சட்டம் 9வது அட்டவணையில் இணைக்கப்பட்டது. எத்தனாவது சட்ட திருத்தம்? 76வது சட்ட திருத்தத்தின் மூலமாக. 1992 நவம்பர் 16 முதல் இச்சட்டம் நடைமுறைக்கு வந்தது. முன்தேதியிட்டே வந்து இந்த 69% இடஒதுக்கீடு வந்து ஃபாலோ பண்ணப்படுன்றது நடைமுறைக்கு வந்தது 1992 நவம்பர் 16 முதல். முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 29 1953 அமைக்கப்பட்டது. முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஜனவரி 29 1953 அமைச்சிருப்பாங்க. தலைமை வந்து காக்கா கலேல்கர், 11 பேர் இடம்பெற்றிருந்தாங்க. 2 மண்டல் ஆணையம் 1979 அமைச்சாங்க. தலைமை பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல். இது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இரண்டாவது ஆணையம். இதனுடைய செயலர் SS kill இருப்பாங்க. 1990 ஆகஸ்ட் 13 VP Singh அரசாங்கம் ஒரு ஆணையின் மூலம் மண்டல் ஆணையின் அறிக்கையின் பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு 27% இடஒதுக்கீடு சமூகத்தில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இந்திய அரசு பணியில் வழங்கியது. ஸோ மண்டல் கமிஷன் தந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் ஓபிசிக்கு வந்து 27% இடஒதுக்கீடு தந்திருப்பாங்க. யாருன்னா VP Singh அரசாங்கம். எப்போனா 1990 ஆகஸ்ட் 13. 1914 திராவிடர் கழகத்தின் தோற்றம். 1916 தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவானது. 1917 நீதி கட்சி. 1919 மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள். 1925 சுயமரியாதை இயக்கத்தை தந்தை பெரியார் தொடங்கியிருப்பார். 1937 காங்கிரஸ் அமைச்சரவை வந்து உருவாகியிருக்கும் ராஜாஜி தலைமையில். 1937 இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கும். 1944 சேலம் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 1946 சென்னை மாகாணத்தில் தா. பிரகாசம் தலைமையில் காங்கிரஸ் அரசாங்கம் அமைந்தது. 1949 திராவிட முன்னேற்றக் கழகம் திமுக உருவாகியிருக்கும். 1952 முதல் பொதுத் தேர்தல் நடைபெற்றது. 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்டது. மீண்டும் 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. 1967 அண்ணா தலைமையின் கீழ் திமுக அரசாங்கம் அமைந்தது. 1969 அண்ணா மறைந்தார். 1969 மு. கருணாநிதி மு. கருணாநிதி மாநிலத்தின் முதலமைச்சர் ஆனார். 1972இல் அஇஅதிமுக எம்ஜிஆர் வந்து உருவாக்கியிருப்பார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 72இல் உருவாக்கினார். 1974இல் மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. சென்னை மாகாண தோற்றம் 1801இல் தொடங்கப்பட்டது. 1837 ஜேம்ஸ் பிரின்ஸ்பே மற்றும் இதர ஆய்வாளர்களால் 1837இல் ஜேம்ஸ் பிரின்ஸ்பே மற்றும் இதர ஆய்வாளர்களால் பிராமண மூல ஆவணங்கள் மற்றும் தென்னிந்திய மொழிகளின் மீதான ஆய்வுகள் போன்றவைகள் இந்திய கலாச்சாரம் என்பது ஒரே மாதிரியான தன்மையை கொண்டது அல்ல என்றும் புத்த திராவிட மரபுகள் கூட இந்தியாவில் இருந்தன என்றும் நிரூபிக்கப்பட்டது. சென்னை வாழ் மக்கள் சங்கத்தை ஏற்படுத்திய MNA Madras native association 1852இல் கஜுலு லட்சுமி நரசு செட்டி முயற்சியால் ஏற்படுத்தப்பட்டது. நீதி கட்சி 1921 முதல் 1937 வரை தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருந்தது. ஆந்திரா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1926. அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1929. 1938இல் பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது அவர் நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதலாவது சுயமரியாதை மாநாடு 1929இல் செங்கல்பட்டில் நடைபெற்றது. சென்னை மாகாண முதலமைச்சர்கள் பட்டியல் அப்படியே முழுமையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏ சுப்பராயலு 20 to 21 இருந்திருப்பார். பனகல் ராஜா 1921 to 26, B Subbarayan 1926 to 30, P Munusamy 1930லேருந்து 32, Bobbili Raja 1932 to 37, PT Rasan 1936, KV Reddy 1937, C Rajaji 37லேருந்து 39 வரை இருந்திருப்பார். பிறகு ஆளுநர் கட்டுப்பாட்டில் வந்து தமிழ்நாடு அரசு செயல்பட்டிருக்கும் குறிப்பிட்ட காலம் 46 அக்டோபரில் 20 முதல் ஏப்ரல் 30 வரை வந்து செயல்பாட்டில் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஸோ இந்த சென்னை மாகாண முதலமைச்சர் லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா பின்வரும் முதல்வர்களை கால வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசண்டாக நான் 2A எக்ஸாமில் வந்து டெக்னிக்கல் எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வரிசையை. தா பிரகாசம் 47லேருந்து 1947 to 47 இருந்திருப்பார். அடுத்து ஓபி ராமசாமி 1947 to 49 வரை இருந்தார். PS Kumaraswamy Raja 1949லேருந்து 52 வரை தமிழக முதல்வராக இருந்திருப்பார். அடுத்து ராஜாஜி 52லேருந்து 54. காமராஜரை பொறுத்தவரையும் 1954லேருந்து 1963 வரை இருந்தார் தமிழக முதல்வராக. எம் பக்தவச்சலம், காமராஜருக்கு பிறகு எம் பக்தவச்சலம் தமிழக முதல்வராக இருந்தார். இதுவும் வந்து இப்போ டெக்னிக்கல் எக்ஸாமில் ரீசெண்டாக அக்டோபர் மாதம் நடந்தது. அந்த அக்டோபர் மாதம் டெக்னிக்கல் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. காமராஜருக்கு பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்தவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. எம் பக்தவச்சலம் 1963 to 67. அதுக்கடுத்து CN Annadurai பதவியேற்றார் 67 to 69. அடுத்து கருணாநிதி 1969 to 71. பிறகு மீண்டும் கருணாநிதியை தேர்வாகியிருப்பார் 1971 to 76. பிறகு எம்ஜிஆர் வந்தார் 77 to 80. அடுத்து 77லேருந்து 87 வரை எம்ஜிஆர் தான் இருந்திருப்பாங்க.
ஜானகி ராமச்சந்திரன் 1988. பிறகு மு கருணாநிதி 89லேருந்து 91 வரை இருந்தாங்க. ஜெயலலிதா 91 to 96, Mu Karunanidhi 96 to 2001, J Jayalalithaa 2001 to 2001, அதுக்கு அடுத்து ஓ பன்னீர்செல்வம் 2001 to 2002, J Jayalalithaa 2002லேருந்து 2006 வரை கடைசியில் இருந்திருப்பாங்க. அடுத்து கருணாநிதி திருப்பியும் வந்து வெற்றி பெற்று 2006லேருந்து 2011 வரை சிஎம்மாக இருந்தார். பிறகு ஜெயலலிதா அவர்கள் 2011 முதலமைச்சர் ஆகியிருப்பாங்க. பிறகு ஓ பன்னீர்செல்வம் 2012, மீண்டும் ஜெயலலிதா மே 16 2016லேருந்து டிசம்பர் 5 2016 இருந்திருப்பாங்க. ஓ பன்னீர்செல்வம் டிசம்பர் 2016 டு பிப்ரவரி 2017 இருந்தார். க பழனிசாமி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 16லேருந்து 2017 முதல் மே 2021 வரை பதவி வகித்தார். பிறகு எலெக்ஷன் நடந்தது. மு க ஸ்டாலின் அவர்கள் மே 7ஆம் தேதி பதவியேற்று 2021 வந்து தற்போது வரை முதலமைச்சராக இருப்பாங்க. நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள், குறிப்பாக சென்னை மாகாண முதலமைச்சர்கள், முதலமைச்சர் பட்டியலை பொறுத்தவரையும் சென்னை மாகாண முதலமைச்சர் பட்டியலை தெளிவாக பார்த்துக்காங்க. நிச்சயமாக கண்டிப்பாக இதிலேருந்து ஒரு கொஸ்டின் அமையும். 1965 ஜனவரி 26 சட்டப்பிரிவு 313இன் படி இந்தி மொழி இந்திய நாட்டின் அலுவலக மொழியாக ஆக்கப்பட்டது. ஸோ இந்த ஜனவரி 26 திமுக துக்க தினமாக அனுசரிக்க தீர்மானிச்சிருப்பாங்க 1965. ஸோ 1965 ஜனவரி 16 சட்டப்பிரிவு 313இன் படி இந்தி மொழி இந்திய நாட்டின் அலுவலக மொழியாக ஆக்கப்பட்டது. சுதேசமித்திரன் பத்திரிகையில் துணை ஆசிரியராக பாரதி சேர்ந்த ஆண்டு 1904. இந்தியா நாளிதழ் தொடங்கப்பட்டது 1906 மே மாதம் பாரதியார் தொடங்கியிருப்பார். சுயராஜ தினம் கொண்டாடுவதற்காக 1908ஆம் ஆண்டு சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்திற்கு பாரதி ஏற்பாடு செய்தார். அதில் வந்தே மாதரம், எந்தையும் தாயும், ஜெயபாரத் போன்ற பாரதியாரின் கவிதைகள் அச்சிட்டு இலவசமாக மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டன. ஜூன் 1897இல் பாரதியாருக்கு 15 வயது ஆனபோது செல்லம்மாளுடன் திருமணம் நடந்தது. இப்போ பாரதியாருக்கு திருமணம் நடந்த ஆண்டு ஜூன் 1897. ஜூன் 1897லேருந்து திருமணம் நடந்திருக்கும். எத்தனை வயசாக இருந்தபோதுனா 5 வயசாக இருக்கும்போது. மா சிங்காரவேலர் காங்கிரஸ் தலைமைக்கு தந்தி அனுப்பிய ஆண்டு. மா சிங்காரவேலர் காங்கிரஸ் தலைமைக்கு தந்தி அனுப்பிய ஆண்டு 1920. 1922இல் அகில இந்திய காங்கிரஸ் குழுவின் கூட்டத்தில் தமிழக பிரதிநிதியாக மா சிங்காரவேலர் கலந்து கொண்டார். 1922இல் இந்திய தேசிய காங்கிரஸ் தொழிலாளர்களை அமைப்பு ரீதியாக ஒன்று திரட்ட தீர்மானம் நிறைவேற்றியதுடன் இதற்கென ஒரு குழுவினை அமைத்தது. 1926 தொழிலாளர்கள் நலன்களை பேணும் சட்டம் இயற்றப்பட்டது. மக்கள் பிரச்சனைகளை பொதுமக்களிடம் பேசும்போது தமிழ் மொழியிலேயே பேச வேண்டும் என உறுதியாக இருந்த மா சிங்காரவேலர் 1918இல் சென்னை மாகாண சங்கத்தின் மாநாட்டில் இது குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்தியாவின் முதல் பொதுவுடைமைவாத மாநாடு 1925இல் கான்பூரில் நடைபெற்றது. இந்தியாவின் முதல் பொது உடைமைவாத மாநாடு 1925இல் கான்பூரில் நடைபெற்றது. இந்த வீடியோவை பொறுத்தவரையும் 11th political science new புக்கில் இருக்கக்கூடிய குறிப்பாக சிலபஸ் படி அமைக்கப்பட்டுள்ள பாடப்புத்தகத்தில் இருந்து குறிப்பாக லெசன்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுகள் தொடர்பான வினாக்களை முழுமையாக பார்த்துருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.